இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கலந்தாய்வு கூட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற மரியாதைக்குரிய மத்திய வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தினுடைய தலைவர் எழுச்சி நாயகர் அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்களுக்கும், பொதுச் செயலாளர் ஐயா ராமுக்கண்ணு அவர்களுக்கும், பொருளாளர் அண்ணன் சுரேஷ் அவர்களுக்கும் மற்றும் தேனி மாவட்டத்திலிருந்து வந்திருக்க தேனி மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கும், மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை உறவு பெருமக்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இன்று நடக்கக்கூடிய அந்த கூட்டம் ஒரு கலந்தாய்வு கூட்டம். வருங்காலங்களிலே நமது சங்கம், நமது சமூகம் எப்படி செயல்பட வேண்டும், எந்த திசையிலே செல்ல வேண்டும், எந்த திசையிலே சென்றால் இந்த சமூகத்தை ஒரு முன்னேற்றமான சமுதாயமாக ஆக்க முடியும் என்பதற்குண்டான ஒரு கலந்தாய்வு கூட்டம், ஒரு கருத்து கேட்பு கூட்டம்தான் இந்த கூட்டம். இந்த கூட்டத்திலே முதலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், நம் திருச்சியிலே நடக்கக்கூடிய எழுச்சி மாநாட்டுக்கு ஒரு 1,00,000 பேரை கூட்ட வேண்டும் என்பது தலைவருடைய நோக்கம். ஆனால் இந்த 1,00,000 பேரை கூட்டுவதற்குண்டான ஒரு கருத்துக்களை ஒரு சில பேர் சொன்னார்களே தவிர மற்றவர்கள் கூடுவோம் கூடுவோம் என்று கூறுகிறார்கள். 38 மாவட்டத்தில் இருந்து நாங்கள் அவ்வளவு வருவோம் இவ்வளவு வருவோம் என்று சொல்வது வேறு. ஆனால் சரியான ஒரு கணக்கெடுப்பை சொல்ல வேண்டும். ஒரு மாவட்டத்திலிருந்து 2500 பேர் வருவோம் என்றால் 40 பஸ் வேண்டும். அந்த 40 பஸ்ஸுக்கு ஒரு பஸ்ஸுக்கு 30 லட்ச ரூபா, 20 லட்சம், 30,000 ரூபா, 20,000 ரூபா வேணும். ஒரு 10, 15, 20 லட்ச ரூபா செலவழிக்கணும். மக்களை கூட்டு வர்றதுக்கு மட்டும் அவ்வளோ பணம் வேணும். அந்த நிலையை இந்த மாவட்ட சங்கங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றனவா? அதாவது பணந்தே முக்கியம். மக்களை இன்னைக்கு வந்து இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் சரி, ஒரு சில சமுதாய சங்கங்களும் சரி, பெண்களுக்கெல்லாம் சேலை கொடுத்து கூப்பிட்டு போகிறாங்க. ஜாதி சங்கத்திலே செய்கிறாங்க. நம்மளால் அந்த அளவுலாம் செய்ய முடியுமா அப்படிங்கிறத வந்து ஒரு வெளிப்படையாக சொல்லணும். இந்த 38 மாவட்டங்களில் ஒரு 10 மாவட்டங்களில் தான் நம்ம மக்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. எல்லா மாவட்டங்களும் அதிகமாக இல்லை. ஒரு சில மாவட்டங்கள் நம்ம சமுதாய மக்கள் இல்லாத மாவட்டம் இருக்குது. 50-100 வீடு இருக்கக்கூடிய மாவட்டங்கள் இருக்குது. குறிப்பிட்டு சொல்ல போனால் தஞ்சை, புதுக்கோட்டை அந்த ஏரியாவில் நம்ம vellanchettiar சமுதாய மக்கள் அதிகமாக இருக்காங்க. அதை விட்டு தேனி மாவட்டத்தில் நிறையா இருக்காங்க. அதை விட்டு அது திருப்பூரில் நிறையா இருக்காங்க. மற்ற மாவட்டங்களெல்லாம் வந்து ஒரு குறைந்த, திண்டுக்கல் மாவட்டத்தில் ரொம்ப குறைந்த அளவு தான் இருக்காங்க. அப்படி மற்ற மாவட்டங்களில் குறைந்த அளவு மக்கள் தான் நம்ம மக்கள் இருக்காங்களே ஒழிய, நமக்கு நாமளே வந்து நான் அப்படி வந்துடுவேன், இப்படி வந்துடுவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன்னு சொல்லி பேசலாமே ஒழிய அது செயல்பாட்டுக்கு
சேலத்தை விட்டுட்டீங்க, நாமக்கல் விட்டுட்டீங்க, ராசிபுரத்தை விட்டீங்க.
இருக்கு.
சேர்த்துக்கிட்டே போனோம்னா நிறைய இருக்கு. அதனால
சேலம் நாமக்கல் ராசிபுரம் நிறைய இருக்கு. சேலம் நாமக்கல் நிறைய இருக்கு. ஆகையினால வந்து இன்னும் வந்து நம்ம மாவட்ட தலைவர்கள்லாம் வந்து அந்தந்த மாவட்டங்களுக்கு சென்று நம்மளால் எவ்வளவு மக்களை கூட்டிகிட்டு போக முடியுங்கிறத சரியான ஒரு கணக்கெடுப்பை வருங்காலங்களிலே நம்முடைய தலைவரிடத்திலும் பொதுச் செயலாளரிடத்திலும் நீ கூற வேண்டும் என்று ஒன்றை கூறிக்கொண்டு, அடுத்ததாக நாம் ஒவ்வொரு 3 மாதத்திற்கு ஒரு முறை ஒரு மணவரங்க நிகழ்ச்சியை ஒரு மாவட்டத்தில் நடத்த வேண்டும். அந்த மணவரங்க நிகழ்ச்சிக்கு மாநில சங்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும், மாவட்ட சங்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர் அத்தனை பேரும் அந்த மணவரங்க நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பெண் மாப்பிள்ளை பொண்ணு கேட்கக்கூடியவங்களையும் அழைச்சிட்டு போகணும். அழைச்சிட்டு போய் ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு தடவையும் ஒரு மணவரங்க நிகழ்ச்சியை நடத்தி நம்ம வெள்ளாஞ்செட்டியாளர்களுக்குள்ளே நம்ம பிரிவை விட்டு அடுத்த பிரிவில் வந்து பெண் கொடுத்து பெண் எடுத்து அதிகமாக நிகழ்வுகள் என்று நடக்கின்றவோ அன்றுதான் நம்ம இன்னும் அந்த உயர்ந்த ஒரு வெள்ளாஞ்செட்டியாராக ஆக முடியும். மேடையில் மட்டும் பேசி நம்ம எல்லாம் ஒன்றாயிட்டோம் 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 போயிட்டு பேசுறது இல்லை. நான் என் வீட்டு பிள்ளைகளுக்கு என்னுடைய பிரிவை விட்டு அடுத்த பிரிவிலே தான் நான் திருமணங்கள் செய்வேன் என்ற ஒரு சபதத்தை எடுத்துக்கொண்டு அப்படி அடுத்தடுத்த பிரிவிலே சென்று நம்முடைய வெள்ளாஞ்செட்டியார்களுக்குள்ளேயே வந்து அடுத்தடுத்த பிரிவிலே சென்று திருமணங்கள் செய்தால்தான் இன்னும் நம்முடைய ஒற்றுமை வளரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். வரக்கூடிய திருச்சி எழுச்சி மாநாட்டிற்கு எங்கள் தேனி மாவட்டத்தின் சார்பாக அதிக மக்களை நாங்கள் கொண்டு வருவோம். தலைவருக்கு என்னென்ன உதவிகள் வேண்டுமோ அத்தனை உதவிகளையும் செய்வோம். எங்களுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் ராஜேந்திரன் இருக்கிறார், உங்களுக்கு என்ன வேண்டும் என்றால் செய்வார். இந்த தமிழ்நாட்டிலேயே அதிக மக்களை கொண்டு வரக்கூடிய மாவட்டம் எங்களுடைய மாவட்டமாகத்தான் இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, அடுத்ததாக நாங்கள் எங்கள் தேனியிலே ஒரு திருமண மண்டபம், எங்களுடைய திருமண மண்டபம் மிக பிரம்மாண்டமான திருமண மண்டபம் கட்டியுள்ளோம். ஒரு 5 ஆண்டு தலைவருடைய அனுமதியின் பேரில் இந்த விஷயத்தை சொல்கிறேன். ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு திருமண மண்டபம் கட்டியுள்ளோம். பெரிய திருமண மண்டபம், எல்லாரும் வந்திருந்தாங்க. அந்த திருமண மண்டபம் இங்கே எங்களுக்கு இந்த தேனி மாவட்ட சங்கம் ஆரம்பித்து 50 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 50வது ஆண்டு பொன் விழாவை இந்த ஆண்டு வரக்கூடிய 20/7/2025 என்று ஞாயிற்றுக்கிழமை என்று தேனியிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வெள்ளாஞ்செட்டியார்களும் அழைத்து வந்து தேனியிலே வைத்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொன் விழாவை, ஒரு 50வது ஆண்டு பொன் விழாவை நடத்த நாங்கள் தீர்மானித்துள்ளோம். அந்த பொன் விழாவிலே எங்கள் சங்கத்திலே இருந்த முன்னாள் நிர்வாகிகளுக்கு விருது வழங்கும் விழா, பெரியவர்களுக்கு, இறந்தவர்களுக்கு அவர் குடும்பத்தை அழைத்து அவர்களுக்கு குடும்பத்தை கௌரவப்படுத்தி அவர்களுக்கு சமூக காவலர் விருது என்ற விருது வழங்குவது என்றும், சமூக முன்னோர்களுக்கு சமூக செம்மல் விருது வழங்குவது என்றும், அது இல்லாமல் எங்களுடைய திருமண மண்டபம் கட்டுவதற்கு வெளி மாவட்டங்களிலிருந்து நமது வெள்ளாஞ்செட்டியார்கள் 1 லட்ச ரூபாய் 1 லட்ச ரூபாய் என்று ஒரு 30 பேரிடம் நாங்கள் நன்கொடை வாங்கினோம். சென்னைக்கு சென்ற பொழுது ஐயா பொன்னம்பலம் ஐயா அவர்களும் பள்ளிவாசா மாமா அவர்களும் பொன்னையா சித்தப்பா அவர்களெல்லாம் கூட்டிய சென்று நாராயணசாமி ஐயா இவர்கிட்டெல்லாம் சென்று ஒவ்வொரு லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட வந்து எங்கள் சென்னை, மதுரை எல்லா இடங்கள்லையும் வந்து நிறையா நன்கொடை வழங்கினோம். அந்த நன்கொடை எப்படி வாங்கினோம் என்றால், எங்களுக்கு திருமண மண்டபம் கட்டுவதற்கு 1 லட்ச ரூபாய் நன்கொடை அளிப்பவர்களுக்கு திருமணம் கட்டி முடித்தவுடன் ஒரு நாள் ஃபங்க்ஷன் நீங்கள் இலவசமாக நடத்தி கொள்ளலாம். அப்படி நீங்கள் வெளியூரில் இருந்தால் ஒரு நாள் ஃபங்க்ஷன் தொகையை உங்களுக்கு நாங்கள் பணமாக திருப்பி கொடுக்கிறோம் என்று சொல்லி அந்த 1 லட்ச ரூபாய் நன்கொடையை நாங்கள் வாங்கினோம். அப்படி வாங்கப்பட்ட தொகையிலே இந்த 5 வருட காலங்களுக்குள் வெளியூருக்குள்ளே வாங்கப்பட்ட நன்கொடை அனைத்திற்கும் 70,000 ரூபாய் மானிக்கு அனைவருக்கும் நாங்கள் கொடுத்து விட்டோம். அந்த திட்டத்தின் காரணமாகத்தான் எங்களுடைய திருமண மண்டபம் ரொம்ப பிரம்மாண்டமாக தேனியிலே இருக்கிறது. அப்படி நன்கொடை வழங்கிய அந்த வெளியூர் உறவுகளை எல்லாம் அழைத்து அவர்களுக்கு ஒரு நன்கொடையாளர் விருது என்ற விருதை வழங்கி அவளை கௌரவப்படுத்தி எங்கள் ஊரிலே ஒரு சிறப்பான விழா நடைபெற இருக்கிறது. அந்த விழாவிற்கு நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட தலைவருடைய பெயர்களையும் நாங்கள் அச்சடித்து கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ பத்திரிகையை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அத்தனை மாவட்ட தலைவர்களுக்கும் கொடுக்குறோம். நீங்கள் அத்தனை மாவட்டங்களிலிருந்து எங்கள் ஊருக்கு வந்து எங்கள் விழாவை சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும். அதே போல் ஐயா தலைவர் ஐயாவும் வர்றாங்க, பொதுச் செயலாளர் எல்லாருமே வர்றாங்க. எப்படி ஆயத்த மாநாட்டில் எல்லாரும் வந்தீங்களோ அதுபோல் எங்கள் தேனி பொன் விழாவுக்கு வந்து எங்களுக்கு சிறப்பித்து தர வேண்டும், எங்களை கௌரவப்படுத்த வேண்டும் நீங்கள் என்று கூறி உங்கள் அனைவரையும் அடுத்து நான் பத்திரிகை கொடுக்கிறேன் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த மத்திய சங்கத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக சென்னை மாவட்டத்து.